எங்கள் அருமைக்குரிய தோழருமான க ஆத்மநாதன் அவர்கள் எழுதிய ஓட்டம் நாவல் வெளியீட்டு விழாவினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழரும் எங்கள் முன்னோடி பொது உடைமை இயக்கத்தினுடைய முன்னோடி செல்பவரும் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவரான அருமைக்குரிய தோழர் செல்வராஜ் அவர்களே, நூலினை வெளியிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அயனாபுரம் சி முருகேசன் அவர்களே, இந்த நூலினை முதல் படியினை பெற்று எனக்கு பின்னாலே வாழ்த்துரை வழங்கவிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய பேராசிரியர் த ஜெயராமன் அவர்களே, என்னோடு நூல் அறிமுகரையாற்ற இருக்கக்கூடிய ஜான் கென்னடி அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கக்கூடிய அருமை தோழர் சீனி விடுதலை அரசு அவர்களே, கவிஞர் கனகவேல் அவர்களே, தமிழ்மணி அவர்களே, வழக்குரைஞர் ஜோ கென்னடி அவர்களே, கவிஞர் அருணா சுந்தரராஜன் அவர்களே, நாவல்களை பெற்று கருத்துரை வழங்கக்கூடிய இருக்கக்கூடிய கணேசன், திரு நாராயணன், தோழர் நாகலிங்கம், மரியாதைக்குரிய வழக்கறிஞர் கமருதீன், மார்க்க சகாயம், லெனின், நாளை விடியினுடைய ஆசிரியர் பி இர அரசெழிலன், திரு ஆர் பிரகாஷ், கோ பாபு, கோவிந்தராஜன், திலீபன் என அத்துணை பேர்களோடு இறுதியிலே நன்றியுரையாற்றிருக்கிற லியோ பொட்டுமணி அவர்களோடு இந்த நூலின் சிறப்புரையாற்ற தனது தள்ளாத வயதிலும் பல தூரம் கடந்து இங்கு வந்து சென்றிரு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தமிழ் திரு ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, இந்த நாவலை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஓட்டம் என்கிற நாவலை வெளியிட்டிருக்கக்கூடிய பெருந்தமிழன் பதிப்பகத்தினுடைய மரியாதைக்குரிய எங்கள் வழக்குரைஞர் பானுமதி அவர்களே, இந்த நாவலினுடைய ஆசிரியர் ஆத்மநாதன் அவர்களே, இங்கு எனக்கு முன்னால் திரளாக அமர்ந்திருக்கக்கூடிய அத்துணை பெருமக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் சொல்லிக்கொண்டு இந்த நூலினை அறிமுக உரை ஆற்ற வேண்டியிருக்கிறது. அதற்காக இப்பொழுது எனது நாவல் அனுபவங்களையும் இணைத்து கொண்டு உங்களோடு சில பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த நாவலுடைய தலைப்பு ஓட்டம். இந்த நாவலுடைய தலைப்பு ஓட்டம். அதாவது ஓடுறது, ஓட்டத்தை விட்டு ஓடுறது. ஏன் ஓடணும், எதுக்காக ஓடணும்? அதுலேயும் யாருன்னு கேட்டீங்கன்னா, காதலித்து ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு உரிய வயது வந்த உரிய உணர்வுகள் எழுந்த பின் அவர்கள் காதல் மனம் கொண்டு விட்ட பிறகு அவர்கள் ஓட வேண்டிய சமூகமாக இது இருக்கிறது. ஏன் ஓடணும்? நமக்கு ஒரு திரைப்பட பாட்டு ஒண்ணு ஞாபகம் வரும். திரைப்பட பாட்டு ஒண்ணு. நம்ம ஆட்கள் எல்லாருமே இந்த கலாச்சார காவலர்கள்லாம் பொங்கி எழுந்த பாட்டு, எல்லாம் பொங்கி எழுந்து நின்ன பாட்டு. கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு வரும். அப்ப தமிழ் சூழல் எங்கும் கலாச்சார காவலர்கள் எந்திரிச்சு நின்னு கொந்தளிச்சாங்க. என்ன என்ன அப்படின்னு உண்மையிலே கேட்கணும். நானே கேட்கிறேன், ஏன் இப்படி கொந்தளிக்கணும்? இது என்ன மோசமான பாட்டா? இல்லையே, சமூகத்தில் நிலவுகிற யதார்த்தத்தை சொல்லுகிற பாட்டு அந்த பாட்டு. நமக்கு நல்ல பாட்டுனா என்ன? உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு சொன்னா உங்களுக்கு நல்ல பாட்டு, தத்துவ பாட்டு. ஆனா கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமான்னு கேட்டா அது கலாச்சார காவலர்கள் கொந்தளிக்கக்கூடிய பாட்டு. நாம இப்ப அதேதான் இந்த நாவல்லையும் வருது. ஓட்டம், ஏன் ஓடணும்? உதாரணத்துக்கு ஒருத்தர் கள்ளச்சாராயம் விற்கிறாருன்னு வைங்களேன், அவர் காவலரை பார்த்துட்டு ஓடலாம், அது சரி. ஒருத்தர் கஞ்சா விற்கிறாருன்னு வைங்களேன், அவர் ஒரு காவலர்களையோ ஒரு உயரதிகாரிகளையோ பார்த்துட்டு ஓடலாம், சரி. ஆனா ஒத்த பருவம் உள்ள ஒரு ஆணும் பெண்ணும், ஒத்த உணர்வுள்ள ஆணும் பெண்ணும், அவ்வளவுதானே அதுக்கு தேவை. அதை தாண்டி என்ன இருக்குது? ஆனா அவங்க திருமணத்தை முடிச்சுட்டு ஓட வேண்டிய நிர்பந்தம் ஏன் வருகிறது? அதுதான் இந்த நாவல் சொல்கிற ஓட்டம். ஏனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பெரும் சதிவலை என்பது சாதி, சாதி, சாதி என்கிற பெரும் சதிவலையின் பின்னப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காதல். அதனால் அவர்கள் ஓட வேண்டிய நிர்பந்தம். இது பொதுவான சித்திரம், தமிழ்நாட்டில் பொதுவான சித்திரம். ஓடுறது மட்டும் இல்ல, அவங்கள பிடிச்சி கொலை செய்யறதையும் நம்ம பார்க்கிறோம், ஆணவ கொலைகளாக பார்க்கிறோம், தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இது பொதுவான சித்திரம். ஆனா இந்த நாவல் உடைய பாத்திரம் இருக்குல்ல, இது கொஞ்சம் வித்தியாசமான ஓட்டம். அவங்களும் ஓடுறாங்க, இவங்களும் ஒரு சாதி மாதிரி கல்யாணம் முடிக்கிறாங்க. நாயகன் கதாநாயகன் ஒரு சாதி, கதாநாயகி தமிழ் செல்வி ஒரு சாதி, ரெண்டு பேரும் வேறு வேறு சாதி. ஆனா ரெண்டு பேரும் சாதியை மறுத்து திருமணம் முடிச்சிடுறாங்க. முடிச்ச உடனே எப்ப தெரியுமா ஓடுறாங்க? அதுல ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. எப்ப ஓடுறாங்கன்னா, அவங்க நல்ல நிறைவாழ்வு வாழ்ந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையும் மறுபடியும் ஒரு திருமண வயது வரைக்கும் வந்து அந்த பொண்ணு டாக்டரா மருத்துவராக வெளிநாடுகள்ல படிச்சுக்கிட்டு இருக்க ஒரு சூழல்ல இந்த சாதிய சலக்குகளும் அரசியல் சிக்கல் சிடுக்குகளும் அவர்கள் மீது வன்கொடுமை வலை பரப்புகிற போது அவர்கள் ஓடுகிறார்கள். ஆக இந்த ஓட்டம் இந்த தமிழ்நாட்டுல மிக ஒரு பிரத்யேகமான சிறப்பான ஓட்டமா மாறுது. ஏன்னா திருமணம் முடிச்சோடனே ஓடுற உயிர் அஞ்சு ஓடுகிற ஓட்டம் அல்ல, உயிர் அஞ்சு ஓடுகிற ஓட்டம் அல்ல, பின்னாடி ஓடுகிற ஓட்டமாக மாறுகிறது. அப்ப ஏன் இப்படி ஓடணும்னு கேட்டீங்கன்னா, அப்பதான் இந்த தமிழ்ச்செல்வி மிக சரியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, நான் இந்த சாதிய சலக்குகள் மண்டி போயிருக்கக்கூடிய மண்டி போய் இந்த தமிழ் நிலமெங்கும் சிக்கி சீரழிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணுல என் கால் மிதியே படாது, மிதிக்கவே மாட்டேன்னு சொல்லி சொந்த பொண்ணு கல்யாணத்தை கூட இந்த தமிழ் மண்ணை மிதிக்காம சொந்த பொண்ணினுடைய கல்யாணத்தை வீடியோவில் காணொலி வழியாக பார்த்து வாழ்த்தி கொள்கிற அந்த உயர்ந்த மனநிலை இருக்கிறதுல அதை இந்த நாவல் இறுதியிலே சொல்லி செல்கிறது. இப்படியான ஓட்டம் என்பது தமிழ் சமூகத்தில் ஒத்த பருவமும் ஒத்த புரிதலும் கொண்ட ஆணும் பெண்ணும் கொண்ட இரு இணையர்களின் ஓட்டம் என்பது காதலுக்காக ஓடுது, சாதிக்காக ஓடுது, உயிர் அஞ்சி ஆணவ கொலையை புரிவார்கள் என்று ஓடுகிற ஓட்டங்கள்லாம் தாண்டி இந்த நாவல் மிக முக்கியமான ஒரு புள்ளியிலே மிக நுட்பமாக வேறுபடுகிறது. இது இந்த சாதி ஓட்டம் என்பது ஏதோ கல்யாணம் முடிச்சோடனே இளம் பிராயத்தில் மட்டுமல்ல, அவங்க கல்யாணம் முடிச்சு அவங்க பிள்ளைக்கும் கல்யாண வயது வருகிற போது கூட நாங்கள் ஓட செய்ய முடியும் என்கிற அந்த ஒரு மோசமான அவலமான சூழ்நிலையில் இந்த நாவல் தோலுரித்து காட்டுகிறது என்பதாக இதனுடைய மையம் இருக்கிறது. இதுலதான் அந்த நாவல் ஐநூற்றி ஐம்பது பக்கங்கள் கட்டமைக்கப்படுகிறது. இந்த நாவலை வந்து பொதுவா தமிழ் இலக்கிய உலகில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நாம சில குறிப்பிடங்களை வச்சிருக்கோம். நம்ம எப்பயுமே அது ஒரு அடிமை மனோபாவத்துல தான் நம்ம தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கோம். நிறைய குறிப்பிடங்களை வச்சிருக்கோம். இங்க சுந்தரராமசாமியை வச்சிருந்தோம், இப்ப ஜெயமோகன் மாதிரி ஆட்களை வச்சிருக்கோம். நம்ம குறிப்பிடங்களோட தான் உறவாடி கொண்டு இருப்போம். அந்த நாவல்கிட்ட அவங்ககிட்ட போய் கொடுத்தீங்கன்னா, இது என்ன நாவலா, இது நாவலே கிடையாது, இதெல்லாம் நாவல் கிடையாது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு என்சைக்ளோபீடியா மாதிரி தகவல் திரட்டு களஞ்சியங்க, அவ்வளவுதாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
இன்னொரு இன்னும் கொஞ்சம் ஆட்கள் இருப்பாங்க, அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க இது வந்து விக்கிபீடியா மாதிரி கூகுள் மீடியா மாதிரி இது ஒரு ஓட்ட மீடியாங்க அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. ஆனால் உண்மையில் அதுவல்ல. உண்மை என்பது அதுவல்ல. ஏனென்றால் நாம் அங்கீகாரம் வேண்டி அங்கீகாரம் வேண்டி யாரை யாரையெல்லாம் நம்மை உச்சி மோர்ந்து போற்றுகிறார்களோ, தோள் தட்டி உசிப்பு விடுகிறார்களோ, அவர்கள் பக்கம் நாம் செல்லாமல் வேறெங்கு திக்கையோ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அங்கீகாரத்தை. அப்படி அல்ல நண்பர்களே, இந்த நாவல் என்பது மிக அற்புதமான நாவல். ஏன் இப்படி சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்றைய இலக்கிய வழக்குகளே நாங்கள் சில முக்கியமான விஷயங்கள்லாம் உள்ள வச்சிருப்பாங்க. நிறைய இசங்கள் சொல்லுவாங்க. நிறைய இசங்கள் சொல்லும் போது மிக முக்கியமான விஷயம் வந்து இந்த போஸ்ட் மாடர்னிசம் என்று சொல்வது. போஸ்ட் மாடர்னிசம் என்கிற பின்னவீனத்துவம். இந்த நாவல் ஒரு பின்னவீனத்துவ நாவல் என்று நம்மால் சொல்ல முடியும். ஏன் என்று கேட்டால், பின்னவீனத்தினுடைய அடிப்படை கூறு என்பது அதிகாரத்தை எதிர்த்தல், அதிகாரத்தை கேள்வி எழுப்புதல், அதிகாரத்தை நோக்கி வெளிப்புற பேசுதல். இந்த நாவல் அது முழுக்க அதுதான் பேசுது. அது சிதம்பரம் தீட்சிதர்கள் ஆக்கிரமித்த அதிகாரத்தை எதிர்த்து பேசுகிறது, அந்த அதிகாரத்தினுடைய வெளிப்புற பேசுகிறது. அது மட்டுமல்ல நண்பர்களே, இது இங்கு இருக்கக்கூடிய சாதி, இந்த தமிழ் சமூகத்தில், குறிப்பாக இந்த சமூகத்தில் நிலவி கொண்டிருக்கிற சாதி, இந்த சாதி மட்டுமல்ல, தமிழ் இனத்துக்கு ஏற்பட்ட, குறிப்பாக ஈழத்திலே ஏற்பட்ட அந்த இன வன்கொடுமைக்கான காத்திரமான உரையாடல்கள், இப்படியான ஒரு மிகப்பெரிய ஒரு அதிகாரத்தை நோக்கிய வெளிப்புற பேசுகிற ஒரு நாவலாக இருக்கிற போது இதனை நாம் பின்னவீனத்துவ நாவல் என்றும் நாம் வரையறுக்கலாம். இதற்காக நாம் புண்ணிய கோடிகளிடமும் பக்த கோடிகளிடமும் நாம் போய் மரியாதை கேட்டுக்கொண்டிருக்க தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் சொல்லலாம். இன்னும் அடுத்து சொல்ல போனா பாலிம்செஸ்ட் நாவல்னு சிலது சொல்லுவாங்க. பாலிம்செஸ்ட் நாவல்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே சொல்லப்பட்ட மனிதர்கள், தமிழவன் மாதிரி ஒரு சிறந்த நாவலாசிரியர்கள் எழுதினது. நிறைய நாவல்கள்லாம் எழுதியிருக்காங்க. பின்னாடி நிறைய பேர் லட்சுமி சரவணகுமார் நிறைய பேர் எழுதியிருக்காங்க பாலிம்செஸ்ட் நாவல். இந்த பாலிம்செஸ்ட் நாவல்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, கட்டுரைகள், நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அரசியலை, நமக்கு முன்னாடி சொல்லப்பட்ட இலக்கியங்களை, நமக்கு முன்னாடி சொல்லப்பட்ட கவிதைகளை, நமக்கு முன்னாடி சொல்லப்பட்ட கதைகளை அனைத்தையும் கட்டுரைப்பது. இந்த நாவல் மிகச்சிறந்த கட்டுரைப்பு நாவல். ஏன்னா இதுல அவரு கல்கி என்கிற மிகப்பெரிய ஜாம்பவான் இலக்கிய உலகில் இலக்கிய உலகில் கல்கி என்பது மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படிதான் நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். அதை தவிடுபொடியாக கட்டுரைத்து உடைக்கிறது இந்த நாவல்.
இப்படியாக வரும்போது இது ஒரு பாலிம்செஸ்ட் நாவல் என்று நாம் வகைப்படுத்த முடியும். அது மட்டுமல்ல, நீங்க சிலப்பதிகாரம் தமிழனுடைய மிக முக்கியமான காப்பியங்களில் ஒன்று. நீங்க கம்பராமாயணம் கவிச்சுவையால் அறியப்பட்டது மாதிரி சிலப்பதிகாரம் என்பது தனது பண்பாட்டு செழுமைகளாலும் விழுமியங்களாலும் கட்டப்பட்டது. அதை கேள்விக்குள்ளாக்குது, அதை உடைக்குது, அதுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பூரா வெளிக்கொண்டு வருது. அது எந்த வகையான காப்பியம், என்ன வர்க்கத்தின் அடிப்படையான காப்பியம், அது ஏன் வெளியே வருது, அதனுடைய உள்புங்க அரசியல் என்ன, அனைத்தையும் கட்டுடைப்பதோடு மிக முக்கியமான ஒன்று இந்த பாலிம்செஸ்ட் நாவலில் மிக முக்கியமான வரையறை என்னன்னா, நீ வெறுமனை கட்டுடைச்சு தகர்த்து மட்டுமே செல்லாது, உரிய மாற்றொன்றை சொல்ல வேண்டும் என்பதுதான் அதனுடைய உச்சம். அதுக்கு இந்த நாவல் மிகச் சரியாக ஒரு விஷயத்தை மாற்றாக முன்மொழிகிறது. மணிமேகலை என்கிற காப்பியத்தை முன்மொழிகிறது. ஆக நீங்க இலக்கிய வகைமைகள் எப்படி நீங்கள் ஊடுருவி உள்நுழைஞ்சு பார்த்தாலும் அந்தந்த கூறுகளும் அந்தந்த அம்சங்களும் அந்தந்த கல்யாண குணங்களும் மிக அற்புதமாக இந்த நாவலில் உள்ள இருக்கிறதன் காரணம் என்னவென்று கேட்டால், நீங்கள் உலகத்தில் ஆயிரம் விஷங்கள் இருக்கலாம், ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், அத்தனைக்கும் அடிப்படை அத்தனைக்கும் அடிப்படை இந்த மனித சிக்கல்களின், மனித கொடுமைகளின் இவர்களுக்கான விடியல் எங்கிருக்கிறது என்றால், அந்த விடியலை நோக்கிய மனித தேடலும் மனித அன்பும் மனித மாண்பும் இருக்கிறது இல்ல, அதுதான் அடிப்படை. இதுதான் இவருடைய எழுத்து ஓட்டத்தில் நீக்கமற நிறைந்திருக்கிறது என்பதால் இது எல்லா இலக்கிய வகைகளும் நம்மால் பொருத்தி பார்க்க முடியும். அப்படியாகப்பட்ட மிக நல்லதொரு நாவல்ல இது ஒரு நாவல். இன்னொரு நாவல் எழுது வகையிலையும் நான் கொஞ்சம் யோசிச்சு ஆராய்ஞ்சு பார்த்தேன். ஏன்னா இது வரைக்கும் எப்படியெல்லாம் நாவல் வகைமைகள் இருக்கு, அப்படி ஒரு பரப்பு. இன்னொரு பரப்பு இந்த நாவல் எழுதுகிற முறைமைகள் இருக்குல்ல, எழுதுகிற முறைமைகள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, லீனியர் மெத்தட்னு ஒன்று சொல்லுவாங்க. லீனியர், நான் லீனியர் இப்படிலாம் நம்ம வகைமைப்படுத்துவோம். அப்ப லீனியர்ன்றது நேர்கோட்டு பாங்குல கதை சொல்றது. இன்னொன்று நான் லீனியர் என்பது ஜிக்ஸாக், இந்த இசட்டு மாதிரி குறுக்கு வெட்டு தோற்றங்களோட சொல்றது. இதையெல்லாம் தாண்டி புதிய விஷயங்கள் என்ன ஒன்று வந்துச்சுன்னா, கலைத்து போடுதல் என்பதாக ஒரு நாவல் வகைமை. கலைத்து போடுதல் எடுத்ததுன்னா நீங்க ஒன்று ஒன்று ரெண்டு மூணுன்றது இல்லை, ஒன்று தொண்ணூத்தி ஒன்பது எண்பத்தெட்டு எழுபத்தாறு இப்படியான ஒரு வகை பேருக்கு நாவல் பூரா கலைச்சு போட்டிருக்காங்க. அதுல ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. ஆனா ஆதியும் இருக்கும் அந்தமும் இருக்கும், நடுவில் இருக்கும். இப்படியான ஒரு விதமான வகைமைகள் தான் இருக்குது. ஆனால் நாங்கள்லாம் தெக்கத்திக்காரங்க, தென் மாவட்டம் மதுரை பக்கத்துக்காரங்க. எங்க இதுல என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆடு மேய்ச்ச மாதிரியும் ஆகணும், அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரியும் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு மேய்ச்ச மாதிரியும் ஆகணும், அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரியும் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் போறது ஆடு மேய்க்கிறதுக்கு, ஆனா அதோட சேர்ந்து அண்ணனுக்கு பொண்ணையும் பார்த்து வந்துற மாதிரி ஒரு உபவிளைவையும் சேர்த்து வர மாதிரி நான் இந்த ஓட்டம் என்கிற நாவலை படிப்பது என்பது இது ஒரு இலக்கிய அனுபவத்திற்காக, இலக்கிய வாசிப்பிற்காக, பல்வேறு விதமான மனிதர்களை உள்வாங்குவதற்காக ஒரு நாவலை படிக்கிறேன். இது ஆடு மேய்க்கிற கதை. இதுல எப்படி அண்ணனுக்கு பொதுவாகிற கதைனா, எப்படி சே கணேசலிங்கன் மாதிரி மிகப்பெரிய எழுத்தாளர்கள் எல்லாம் எங்களுக்கு, நாங்க இளவயசுல படிச்சுட்டு இருந்தோம்ல, நாங்க இளவயதுல படிக்க துவங்கிய போது சே கணேசலிங்கன் மாதிரி மிகச்சிறந்த எழுத்தாளர்களை எப்படி பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, நீங்க அவர் காதல காதல் இருக்கும், ஒரு ஆணும் பெண்ணும் இருப்பாங்க, ஒரு குடும்பம் இருக்கும், அம்மா அப்பா உறவு சிக்கல்கள் இருக்கும். இதெல்லாம் தாண்டி அதுக்குள்ள மார்க்சியம் அதுலதான் கத்துக்க முடியும். அதுக்குள்ள வளமையான செழுமையான மார்க்சிய வரையறைகள் அதுக்குள்ளதான் இருக்கும். தமிழ் பண்பாட்டு விளிம்புகள் அதுக்குள்ளதான் இருக்கும். பல்வேறு உலக இலக்கியங்களுடைய அறிமுகம் அதுலதான் எங்களுக்கு கிடைக்கும். அதுல இருந்து படிச்சுதான் நம்ம அடுத்து அதை தேடி போய் படிப்போம். இப்படியான தேடி தேடி படிக்கிறதுக்கான வாசகனை இன்னொரு புறமாக தூண்டி கூட்டு வாசகங்களிலிருந்து வாசக பரப்புக்கு மேல தூக்கி விடுறதுக்குள்ள அந்த ஒரு வேலையை இந்த நாவல் செய்கிறது. ஏனென்றால் இந்த நாவல் வெறுமனே அறவாளி என்கிற கதாநாயகனும் தமிழ்ச்செல்வி என்கிற கதாநாயகியும் அவர்கள் குடும்பம் சார்ந்த, அவர்கள் உறவுகள் சார்ந்த விஷயங்கள் சார்ந்த பின்னமைப்போடு மட்டுமல்ல, இதற்கு இடையில் இதற்கு இடையில் கோயில், அதனுடைய கருவறை, அதனுடைய கட்டுமானம், அந்த கட்டுமானம் எந்த வகையில யாரு காலத்தில் கட்டப்பட்டது, இந்த கட்டுமானத்தோட ஸ்டைல் வடி மாதிரி ஸ்டைல்னு சொல்றோம்ல, அந்த ஸ்டைல் என்ன, பல்லவர் கால ஸ்டைல் என்ன, இப்படியான ஒவ்வொரு கட்டுமான விஷயங்களையும் சொல்வது. அது மட்டுமல்ல, கட்டுமான விஷயங்கள் சொல்வதோடு அந்த மக்களுடைய வாழ்க்கை இதையும் அதுக்குள்ளே கொண்டு வர்றது. பிறகு தீட்சதர்களை இதை பிடிச்சது. இது மட்டுமல்லாமல் மரியாதைக்குரிய தலைமை உரையாற்ற போது தோழர் செல்வராஜ் சொல்லி சென்ற மாதிரி ஆங்கில இலக்கியத்தில் இருக்கக்கூடிய மிக உச்சத்தில் இருக்கக்கூடிய ரோமியோ ஜூலியட் என்கிற அந்த ரோமியோ ஜூலியட் அந்த கதை கதை ஓட்டம், கதை பாத்திரம், இதை பத்தி விதந்து சொல்றது, இதை சரியா அறிமுகப்படுத்துறது. பிறகு அது கொஞ்சம் தள்ளி வந்து கல்கியுடைய நாவல்களை விமர்சிப்பது, அதை கட்டுடைப்பது, அதை பொடித்து போடுவது, இதற்கு அடுத்து வந்து சிலப்பதிகாரத்தை கட்டுடைப்பது, சிலப்பதிகாரத்தை பொறித்து போடுவது, பிறகு அதிலிருந்து மணிமேகலை என்கிற மாற்று என்கிற ஒன்றை கட்டமைப்பது, அதை சரியா முன்னிறுத்துவது. இது மட்டுமல்ல, இலங்கை பிரச்சனை, ஈழ பிரச்சனை குறித்து ஈழ பிரச்சனை குறித்து அதனுடைய தோற்றுவாய் என்ன, இப்படியான ஒரு பெரிய அறிவு தேடல்களை, அறிவு சுரங்கங்களை அள்ளி அள்ளி கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய நாவலாக இருக்கிறது. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு நல்ல ஆற்றலுள்ள எக்ஸ்ப்ளோசன் சொல்லுவாங்கல்ல, வெடி கிடங்கு, வெடி மருந்து, அது எப்ப வெடிக்கும் கேட்டீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லா, ரொம்ப ஆற்றலோட வெடிக்கும் கேட்டீங்கன்னா எவ்வளவு தூரம் மருந்து கிட்டிக்கிறோமோ அந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த நாவல் பல்வேறு விதமான அறிவு திரட்டல்களை, பல்வேறு விதமான அறிவு தரவுகளை தன்னுள்ளே கிட்டித்து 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 மிக நெருக்கமாக, மிக அடர்த்தியாக, மிக செழுமையாக தன் மொழி வழியால் கட்டமைக்கப்படும் போது இதனுடைய ஓட்டம் என்கிற பெருவெடிப்பு மிகச்சிறந்த ஒரு தமிழ் சமூகத்தில் அறிவு பரப்பில் தாக்கம் செலுத்தும் என்பதாக நான் அதை உணர முடிகிறது, மதிப்பிட முடிகிறது. உங்களுக்கு இந்த நூலை அறிமுகம் செய்ய முடிகிறது. ஏனென்றால் அன்பிற்குரிய நண்பர்களே, இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான விஷயம், மிக முகாமையான விஷயம் சாதி என்கிற ஒன்று. இந்த சாதி என்கிற ஒன்றுதான் இந்த தமிழ் சமூகத்திலே மிக சித்து சீரழிந்து சின்னாபின்னமாகி நம்மளை எல்லாம் சிதைத்து கொண்டிருக்கிற மிக மோசமான வடிவம். இந்த மோசமான வடிவத்தை ஆதி என்ன, அந்தம் என்ன, இதனுடைய தொடர்ச்சி என்ன, எங்கெங்கெல்லாம் நீக்கமர ஈடு நிறைஞ்சிருக்கு, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற நாவல் இருக்குல்ல, இந்த நாவலுடைய பெரும் போக்குல மிக தெளிவாக அதை வரையறைப்படுத்திட்டே போற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாவலுடைய நான் நுட்பமா கவனிச்ச ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு அறிவுத்துறை மரபுகள் என்பது மிக அதிகமாக வெளிவந்தது. மிக ஆய்வு மரபுகள் என்பதும் ஆய்வு தொடர்ச்சிகள் என்பதும் ஆய்வு வழிமுறைகள் என்பதும் வேறு வேறு விதமாக வடிவெடுத்து வடிவெடுத்து புதிய புதிய ஆய்வு தரவுகள் இங்கே கொட்டப்பட்டு கொண்டிருக்கிற போது இந்த நாவலுடைய நிலைக்களம் என்பது எழுபது இறுதி என்று எண்பதுகளில் எண்பத்தி மூணு, அதன் பின்னால் கொஞ்சம் சென்ற நூற்றாண்டுடைய ரெண்டாயிரத்தி பத்து வரைக்குமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அறிவுத்துறை மரபுகள் என்ன வருதோ அதைத்தான் மிக கச்சிதமாக, மிக நேர்மையாக காலத்திலிருந்து வெடித்து வீங்கி செல்கிற புதிய, எனக்கு அறிவு தெரியும், எனக்கு விவரம் தெரியும், எனக்கு தொகுப்பு தெரியும், இது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டிடணுன்ற அவஸ்தை இல்லாமல், மன அந்த ஓர்மை இல்லாமல் செய்யப்பட்ட நாவல் அல்ல, பிசையப்பட்ட நாவல் அல்ல, கலந்து உருவாக்கப்பட்ட நாவல் அல்ல. இது காலத்தினுடைய கச்சிதம் கருதி, காலத்தினுடைய நீட்சி கருதி, காலம் என்னத்தை அனுமதிக்கிறதோ அது அளவுக்கான அறிவுரைகளையும் அறிவுகளையும் இந்த நாவல் சொல்லி சொல்லி செய்கிறது. ஏனென்றால் சாதி குறித்த இன்றைய நவீன கால மதிப்பீடுகள் என்பது இன்னும் பல நூறு, நாம என்னெல்லாம் வளமையான இதுதான் இருக்கிறோம். நம்ம பார்ப்பனியம் இங்கே கொண்டு வந்து புகுத்தது, வேலை அடிப்படையில் இருப்பதை வந்து பார்ப்பனியம் வந்து அதை ஒழுங்குபடுத்தி சரிப்படுத்தி இந்த மரபார்ந்த ஒரு விஷயத்துல தான் நம்ம இன்னும் அந்த கட்டமைப்புல தான் இருக்கோம். ஆனால் சமூக ஸ்டடி என்பது, சமூக தேடல் என்பது, சமூக ஆய்வு என்பது இன்னும் முன்னால் பல முன்னால் போயிருச்சு. இனக்குழு சமூகத்திலிருந்தே துவங்கிடுறாங்க அந்த விஷயத்தை. குலங்களாகவும் குடிகளாகவும் துவங்கி கொண்டிருக்கிற அந்த சமூகத்திலிருந்தே அதனுடைய வகை மாதிரியை காண்கிறார்கள். இப்படியான புதிய ஆய்வுகள்லாம் வந்திருக்கிற சூழலில் இந்த நாவல் காலத்தின் பொருத்தப்பாடு கருதி அந்த தேதிகளில் என்ன ஆய்வு நிறைவுகளும் ஆய்வு முறைவுகளும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு கொண்டு வந்த நாவல்களில் மிக முக்கியமான நாவலாக நாம் இந்த ஓட்டம் என்கிற நாவலை கருதலாம். ஆக இந்த நாவல் வெறுமனே எழுத்தாடல் மட்டுமல்ல, வெறுமனே சொல்லாடலில் மட்டுமல்ல, கருத்தாடல். ஏனென்றால் நாவல் என்பது ஒரு கதை படிக்கிறோம், ஒரு கவிதை படிக்கிறோம், ஒரு இலக்கியம் படிக்கிறோம். அது என்ன செய்யுதுன்னா ரெண்டு வேலை செய்யும். ஏன்னா மனுஷ வாழ்க்கை என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று உயிர் வாழ்க்கை, இன்னொன்று உயர் வாழ்க்கை. உயிர் வாழ்க்கை ஒன்று, உயர் வாழ்க்கை ஒன்று. உயிர் வாழ்க்கை வேணும்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த காத்து, தண்ணி, உணவு இதெல்லாம் போதும், இவ்வளவு போதும், அவ்வளவுதான். அது நம்ம வாழ்ந்து ஓட்டிடலாம், உயிர் வாழ்க்கை அதுல முடிஞ்சிடும். ஆனா உயர் வாழ்க்கை வாழ வேண்டுமானால் உள்ளம் செம்மைப்பட வேண்டும். உள்ளம் செம்மைப்பட வேண்டுமானால் இது மாதிரியான கருத்தியல் ரீதியான, விவாத ரீதியான சமூகத்தில் தொடுக்கக்கூடிய பல்வேறு விதமான அறிவுரைகளும் ஆற்றல்களும் சமூகத்தை செல்நெறிப்படுத்துகிற, ஒழுங்குபடுத்துகிற, மறைமாற்றுகிற, முறைப்படுத்துகிற அத்தனை விஷயங்களும் இந்த நாவலில் ஈடுபட்டிருக்கிற போது இது உயர் வாழ்க்கை வாழ்வதற்கான, உயர் விழுமியங்களுக்கான, உயர் தனி செம்மொழி என்று சொல்கிறோமே அதே போல உயர் தனி வாழ்க்கை வாழ்வதற்கான ஒரு நெறிமுறைப்படுத்துகிற, செல்நெறிப்படுத்துகிற மிக அற்புதமான ஒரு அருமைக்குரிய ஒரு வழிகாட்டல் நூல் என்று நாம் இந்த ஓட்டம் என்கிற நாவலை மதிப்பிட்டு முடிக்கலாம். இதையே எனது அறிமுக உரையாக உங்களிடையே சொல்லி இறுதியாக ஒன்றே ஒன்றை சொல்லி மட்டும் நிறைவு செய்ய இருக்கிறேன். அன்பிற்குரிய நண்பர்களே, இப்ப நதி இருக்குல்ல, நதிக்கு வந்து ரெண்டு திசை தான், ஒரே திசை தான், ஒரே திசை தான். ஒண்ணு மேல இருந்து கீழே நோக்கி பாயும், அவ்வளவுதான், ஒண்ணுதான். மேத்துல இருந்து பள்ளத்துக்கு நோக்கி பாயும், மேல இருந்து கீழே போகும். இதுதான் நதிக்கு ஒரு திசை தான். ஆனால் நதி படகு இருக்குல்ல, நதி படகுக்கு ரெண்டு திசை உண்டு, ரெண்டு திசை உண்டு. அது எழுத்தும் போகும், உடன்பட்டும் போகும், எழுத்தும் போகும், உடன்பட்டும் போகும். அப்படியான ரெண்டு திசை தான் இருக்கு. ஆனால் நதியில் இருக்கும் மீன்கள் இருக்குல்ல, அந்த மீன்கள் எட்டு திக்கும் எட்டு திக்கு குறுக்கவும் போகும், உடன்பட்டும் போகும், எதிர்த்தும் நீந்தும், பக்கவாட்டிலையும் நீந்தும். ஆக எல்லா புறமும் நீந்தும். அது மாதிரிதான் இந்த சமூகத்தில் எல்லா புறமும் தனது பார்வையை செலுத்தி எழுதுகிற எழுத்தாளன் என்பவனுடைய, ஒரு படைப்பாளன் என்பவனுடைய மனப்போக்கும் எழுத்து போக்கும் உடையது. அது அச்சர சுத்தரமாய் மிக வலுவாக அமைந்திருக்கிறது தோழர் ஆத்மநாதனுக்கு. எனவே இந்த எழுத்து முடிந்து இந்த கைகளில் எனது எழுந்து நின்று முத்தமிட்டு இந்த ஆத்மநாதன் கரங்களை பற்றிக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த தனி என்கிற ஏற்கனவே எழுதின அவருடைய நாவலின் தொடர்ச்சியாக நாம் ஓட்டத்தை கண்டோம். ஓட்டத்தை தாண்டி பல நூறு காலம் அவர் ஓட வேண்டும், ஓட வேண்டும், நாங்கள் எல்லாம் துணை நிற்போம் என்று சொல்லி வாழ்த்து கூறி இந்த நல்லதொரு நூலை அறிமுகப்படுத்துவதற்காக எனக்கு வாய்ப்பினை தந்த பெருந்தமிழன் பதிப்பகத்திற்கும் தோழர் பானுமதி ஆத்மநாதன் உள்ளிட்ட உங்கள் அத்துணை பேர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
தோழர் பாட்டாளி அவர்கள் ஒரு அற்புதமான அறிமுக உரையை ஆற்றியிருக்கிறார்கள். தோழர் ஆத்மநாதன் அவர்களுக்கு இருக்கிற மார்க்சிய அறிவும் இந்திய சமூகத்தை பற்றிய ஆய்வுபூர்வமான பார்வையும் இந்த நாவலிலே ஓடிக்கொண்டே இருக்கிறது என்பதை மிக அழகாக குறிப்பிட்டார்கள். அடுத்து நூலினை நாவலை அறிமுகப்படுத்த.